கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் பதினேழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுல் ஒரு எச்சரிக்கையாக இந்த வார்த்தையை இன்று நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கும் கடவுளுக்கும் ஒரு தடை உருவாகிறது என்றால் அது இந்த பாவத்தினால் மாத்திரமே. நாம் செய்யும் பாவங்களே நமக்கும் நாம் கடவுளிடமிருந்து பெறும் ஆசீர்வாதத்திற்கும் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. ஆகவேதான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன், நீங்கள் ஜெபம் பண்ண தொடங்கும் பொழுது முதலாவதாக நாம் பாவரிக்கை செய்ய வேண்டும். பாவரிக்கை செய்து பாவ மன்னிப்பை பெற்று பிறகுதான் நம்முடைய ஜெபத்தை தொடங்க வேண்டும். ஆவியானவரை அழைத்து நாம் ஜெபத்தை தொடங்க வேண்டும். நன்றி சொல்லி ஆராதித்து கடவுளின் வார்த்தையை வாசித்து பிறகு நம்முடைய தேவைகளை விண்ணப்பங்களாக ஏறெடுக்க வேண்டும். இதுதான் ஒரு சுருக்கமான ஜெப முறை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மோசமான உலகிலே பாவம் செய்வதென்பது மிகவும் ஒரு எளிதான காரியம். போகிற போக்கில் பத்து பாவங்களை செய்து கொண்டு போகலாம். அந்த அளவிற்கு நம்முடைய கையிலேயே ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கோம், அது ஒன்றே போதும். நம்முடைய கண்கள், செவிகள், நாவு எல்லாவற்றின் வழியாகவும் மிக எளிதாக அதிகமான பாவங்களை செய்வதற்குரிய சூழ்நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று. அந்த வார்த்தையின்படியாக ஏசப்பா, என்னுடைய தடுமாற்றம் எனக்கு வரும் பொழுதெல்லாம் நீரே எனக்கு துணையாய் இருக்கிறீர் என்பதை நம்பி உமது பாதங்களிலே என்னை சமர்ப்பிக்கிறேன் என்று நம்மை தாழ்த்தி அவரிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை கைதூக்கி எடுப்பார். நம் பாவங்களையெல்லாம் மன்னித்து நம்மை மீட்டெடுத்து நம்முடைய ஆசீர்வாதங்களை அவர் நம் தலையின் மீது வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக ஏசப்பா, எப்பொழுதும் நாங்கள் பாவத்திற்கு அடிமையாகாமல் எப்பொழுதும் நாங்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன்தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை உள்ளத்திலே பதிப்போம். எப்பொழுதும் பாவம் நம்மை ஆட்சி செய்ய நாம் அனுமதிக்க கூடாது. கடவுளின் கரம்தாமே நம் மீது எப்பொழுதும் தங்கியிருக்க வேண்டும். ஆமேன். Thank you.